ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி காலை டிஃபன் வந்து ரவை உப்புமா தான் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், வெங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய் எல்லாம் தாளித்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கிளாஸ் ரவைக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி தாங்க சேர்க்கணும். அதான் கரெக்டான அளவு. ரவை வந்து உதிரியாக வரும். நம்ம இப்போ தண்ணிலாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவை சேர்த்துக்கலாம். நான் வறுத்து வச்சுருக்கேங்க, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, ஒரே இதாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். நம்ம சிம்மில் வச்சே தாங்க இப்படி கிளறணும். நமக்கு சூப்பரான ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு.